உங்கள்ட்ட வந்து பேச போகிறாரு. உங்கள் வீட்டுக்காரர் வந்து இப்போ இறந்து பேச போகிறாங்க. நீங்கள் உள்ளே உருகி அவரை மனசில் நினச்சிக்கிட்டு இந்த நத்தத்து மாரியாத்தாவை நினச்சிக்கிட்டு கூப்பிடுங்க. கூப்பிடுவோமா? ஆத்தா ஈஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கினாமா கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வர தாய் பத்தினி தலைக்காரி. இந்த மாளுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனை தீர்த்து வைக்கணும். செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் என் மகளுக்கு விலகணும். வாய்ட்டு கூப்பிடு தாயி. ஆத்தா ஈஸ்வரி வாத்தான்னு கூப்பிடு, உன் வீட்டுக்காரையும் கூப்பிடு.
வாத்தா வாத்தா ஈஸ்வரா வாத்தா
அத்தா ஏழைக்கு இறங்கி வா. எந்த செய்வன பில்லி சூனியா அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிக தொல்லை, மாண்டவ தொல்லை, எதா இருந்தாலும் கட்ட அவுத்தரித்தா.
வாத்தா
என் மக கண்ணீரோட வந்து உட்காந்துருக்கா. ஆத்தா ஈஸ்வரி நல்லா இருந்த மனுஷன் ஏன் இப்படி சீக்கிரமே இப்படி வந்து கூட்டிகிட்டு போனேன், எனக்கு மன நிம்மதி இல்லாமல் என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டேன்னு துடிக்குது அந்த மக. வா கட்ட அவுத்தரிஞ்சிட்டு வாத்தா. யாரும் செய்வனை வச்சு முடக்குனாங்களா இல்லை விதி வந்து முடிஞ்சு? ஆத்தா ஈஸ்வரி உனக்கு தெரியாது எதுவும் இல்லை, வா கட்ட அவுத்தரித்தா. அந்த மகளுக்கு என்னத்தான் நடந்துச்சு? ஆத்தா ஈஸ்வரி என் புருஷனை இழந்துட்டு இன்னைக்கு புழுவா துடிக்கிறேன்னு வந்து உட்காந்துருக்க அந்த மக. வாடி.
வாத்தா வாத்தா.
நான் சாகுறதுக்கு முன்னாடி ஒரு அரசனோட சண்டைன்னு சொல்லி ஞாபகம் இருக்காத்தா?
அரசனோட சண்டையா?
ஆமாதாயி, தொழிலில் ஒரு ஒருத்தன் கூட சண்டைன்னு சொல்லி ஞாபகம் இருக்கா?
ஆ.
சின்ன பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லி ஞாபகம் இருக்கா?
சொல்லலையே, நீங்க சொல்லலையே.
ம் சரியாத்தா.
ஆ, சரி.
நம்ம இடம் வாங்குறப்ப அந்த வீடு கட்டுறப்ப ஒரு சண்டை வந்துச்சு ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா ஆமா.
ம் சரியா தாயி?
ஆ
அவனுக்கு காரணம் அந்த குடும்பமும் நமக்கு காரணந்தே.
ஆ ஆ
சரியா? அந்த இடத்துல வந்து நம்மளை அங்கே நிலம் நாட்டக்கூடாதுன்னு சொன்னவங்க.
ஆ ஆ ஆ
சரியாத்தா? இந்த தாய் வந்துட்டீல, ம் இந்த அரசை வந்து இப்போ பேச கேட்டுக்க.
ஆ.
சரியா?
ஆ. எந்த பக்கம் உள்ளவங்க? ரெண்டு பேர் இருக்காங்க. அது எந்த பக்கம் உள்ளவங்க? கோவம் வராம சொல்லுங்க.
இடது கையில்
இடது கையில உள்ளவங்க.
நம்ம வாங்குறப்பே அதையும் சண்டைக்கு வந்தாங்க.
வா- வாங்க போய் வா.
சரியா? ம் இடம் வாங்குறப்பயே.
ம், ம், ஆ,
சரியா? இப்போ இல்லத்தா, வாங்குறப்பயே நம்ம கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி வம்பிழுத்து விட்டவங்க.
ஆ, ஆ.
சரியா? உனக்கு தெரியுமா தெரியாதா?
தெரியலையே, யாருன்னு தெரியலையே. பங்காளியா?
பங்காளி இல்லத்தா.
ஆ, ஆ.
சரியா? நான் உனக்கு யாருன்னு சொல்கிறேன்.
சரி சொல்லுங்க.
சரியா?
ம்.
நம்மளை வந்து அவங்க வந்து அந்த இடத்துல இருக்கக்கூடாதுன்னு நினச்சாங்க.
ஆ
உடம்பங்காளியில் ரெண்டாவது பங்காளி.
ஆ.
சரியா?
சரி.
ம் நம்ம அந்த
அவங்க அந்த பொம்பளை இறந்து போச்சே.
அன்னைக்கு சொல்கிறத சொல்லிட்டா, அன்னைக்கு நம்ம கட்டி இந்த இடத்துல வந்து இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி, அந்த மனையில் நம்ம நல்லா இருக்கக்கூடாது, சந்தோஷமாக வாழக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி.
சரி சரி சரி. ஆ சரி சரி. சரி.
சரியா?
ம்.
அவங்க பார்த்த வேலை.
ஆ.
சரியா தாயி?
அவங்க என்ன அவங்க என்ன பார்த்தாங்க?
அந்த மனையில் நம்ம இருக்கக்கூடாதான், சந்தோஷமாவே இந்த இடத்துல கட்டவே விடக்கூடாதுன்னு நினச்சாங்க.
ஆ ஆ ஆ
அதே மீறி நம்ம கட்டணும். சரியா? கட்டி நிம்மதியாக கொஞ்ச நேரத்தையே அந்த மனையில் நான் வாழ்ந்தி.
ஆ.
உண்மையா?
ஆமா ஆமா.
ம் அவதான் காரணம். இந்த மனையில் நீ வந்து எவ்வளோ நாளைக்கு இருந்துருவேன்னு சொன்னாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
சரியாத்தா? நான் கொஞ்ச நேரத்தையே ஓடிச்சு பொழப்பு அதில். சரியா? அப்பயும் அங்கே போனதுலேருந்து எனக்கு வியாதி இதே.
அது சரி.
உண்மையாத்தா?
ஆமா.
நல்லா இருந்தீனா? அந்த மனைக்கு போனதுலேருந்தே வைத்தியம் மருந்து முடியலை முடியலைன்ற வார்த்தை வந்துச்சா?
இல்ல. ஆமா.
சொன்னீனா இல்லையா?
ஆமா.
ம் முடியலை, நல்லா தானே இருந்தீங்க, என்ன செய்யுதுன்னு கேட்பேன்.
ஆமா.
ம் இருந்தாலும் என்ன அறியாமல் ஏதோ செய்யுதுன்னு சொல்லுவீல்ல, அப்படி தானே தான் சொல்லிக்கிட்டு இருந்தி.
ஆமா. ஆமா. ஆமா.
சரியா?
ஆமா.
அது காரணம் அவகதே.
ம்.
சரியா? அந்த மனைக்கு போனதுலேருந்தே நமக்கு விருத்தி இல்லை தெரியுமா உனக்கு?
அது சரி.
ம்
அங்கே தானே போகணும்னு சொன்னாங்க எல்லாரும்.
ம் நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிறப்போ கூட நான் கஷ்டப்பட்டாலும் நிம்மதியாக இருந்தேன், ஞாபகம் இருக்கா?
ஆ.
அங்கே போயிட்டு எந்த விருத்தியுமே இல்லை, எந்த சந்தோஷமே இல்லை தெரியுமா?
அது சரி.
ஏதோ சமைச்சோம் சாப்பிட்டோம்னே இருந்தோம்.
ஆமா.
எந்த மனசில் நிம்மதியும் எதுவுமே இல்லாமத்தே இருந்தோம்.
ஆமா.
ம் அது காரணம் அவகதேன்னு தெரிஞ்சுக்க.
ம். ஆ.
சரியா?
ஆ.
நம்ம வந்து அந்த வீட்டில் இருக்கக்கூடாது. இவங்க எப்படி இந்த இடத்த வாங்குவாங்க, எப்படி மனையை எழுப்புவாங்க அப்படின்னு அவங்க பார்த்துவிட்ட வேலைதே.
ஆ. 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 அது சரி.
அவங்கனால இன்னைக்கு நான் உயிரை இழந்தி.
அது சரி.
சரியா? நான் சாகுற வயசா?
இல்லையே.
ம் நான் பத்து நாள் இருபது நாள் மாதக்கணக்கில் முடியாமல் படுத்து கிடந்தீனா?
இல்லையே. இல்லையே. இல்லையே.
ம் நான் நல்லா தானே இருந்தி.
நல்லாவே இருக்கே.
ம் நல்லா தானே தான் இருந்தி. எனக்கு ஒன்றும் செய்யாது, நான் பிழைச்சிக்கிறேன்னு சொன்னினா இல்லையா?
நல்லா. ஆமா, உனக்கு சொன்னீங்க.
ம் நீ கவலைப்படாத, எதுக்கு அழுகுற, ஒன்றும் செய்யாது, நான் நல்லா இருப்பேன், நீ ஏமா அப்படி இருக்கிற, பேசாமல் இருன்னு உன்னை அதட்டினா? ம் எனக்கு பயமா இருக்கு, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னியா இல்லையா? ம் இன்னைக்கு இந்த புருஷனை காணோம்னு தேடுற, அந்த வண்டி சத்தம் கேட்குமா? அந்த செருப்பு அவனை கழட்டி போட்டிருப்பாரே, அந்த செருப்பு எங்கே? அந்த சட்டையை அவனை கழட்டி போட்டிருப்பாரே, அந்த சட்டை எங்கே? இங்கே படுத்திருப்பாரே அவர் எங்கே? ம் வந்தது கொஞ்சம் தண்ணி மருந்து அந்த குடு, ஒரு காப்பி போட்டு அவர் டீயை போட்டு அந்த குடுன்னு கேட்பி, எங்கே அவர், எங்கே எங்கேன்னு வீட்டை தேடுறியா? ம் வந்து உக்காந்துருப்பாரே, தேடி வந்து அந்த அத்தை இருக்காரு கூப்பிடுன்னு சொல்லுவியே. ம் யார் வந்தாலும் நம்ம வீட்டுக்கார கூப்பிட்டு இருந்தா இருக்காரு வர சொல்லின்னு சொல்லுவியே. இப்போ எங்கே அவர் எங்கெங்கன்னு கேட்குறியா?
எங்கன்னு
ம் போய் போய் பார்க்குறியே. இங்கே தானே படுத்திருப்ப, இங்கே தானே இருப்ப, இங்கே தானே உட்காந்துருப்ப.
பக்கத்துல. ஆமா.
ம் கட்டியாந்த நாளையிலேருந்து என் பொண்டாட்டி என் உலகம்னு சொன்னீனா, என் உசுருன்னு சொன்னீனா, ஒரு நாள் கூட அவளை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவி. ம் இத்தனை பிள்ளையோட பிறந்து அவள் நல்லா இருக்கணும், அவளை நம்ம சந்தோஷமா வச்சுக்கணும். ம் என் பிள்ளைய நான் அழுகக்கூடாது, என் பொண்டாட்டி அவள் அழுக மாட்டா, அவளை அழுகவே வைக்கக்கூடாது. யார் என்ன சொன்னாலும் சரி நான் சந்தோஷமா வச்சிருப்பேன்.
ஆமா.
ம் கல்யாணம் பண்ண புதுசுல எத்தனை ஒரு ஆமை இவன் பொண்டாட்டியை காங்காத மாதிரி கூட்டிட்டு சொன்னாங்களா?
ம்.
கேள்விப்பட்டியாத்தா? ம் அப்படி வச்சிருந்தேன் என் பொண்டாட்டி. இன்னைக்கு என் புருஷனை காணும் துடிக்கிறா, புழுவா துடிக்கிறா. அந்த ஆக்குற கஞ்சி தட்டுல ஓட்டு குடிக்க முடியல பொண்டாட்டினால. ஏன் என்னைய விட்டுட்டு போனீங்கன்னு கேட்குற?
ஆமா.
ம் என்னை இப்படி விட்டுட்டு போயிட்டீங்களே, இந்த அட்டாத்தில் விட்டுட்டு போயிட்டீங்களே, புழுவா துடிக்கிறேனே, என்னைய கூட்டிட்டு சேர்ந்து போயிருந்துருக்கலாம்ல, நானும் உங்க கூட வந்து படுத்துருந்துருப்பில, இன்னைக்கு என்னை குப்புறப்படி போட்டு அழுக விட்டுட்டு போயிட்டீங்களே, இன்னைக்கு கண்ணீரோட உட்காந்துருக்கத்தா.
ஆமா.
ம் முடியலை, என்னால் வெளியில் வர முடியலை. உங்களுக்கு கண்ணை மூடுனாவே நான் தான் உன் கண்ணில் வந்து நிற்கிறேன் உண்மையாத்தா.
ஆமா.
ம் கண்ணை திறந்தாலும் மூடுனாலும் நீங்கள் தானே வந்து நிற்கிறீங்க.
ம்.
எப்போ வருவீங்க எப்போ வருவீங்கன்னு என் மனசும் உடம்பும் துடிக்குதே. நான் யார்கிட்ட சொல்லி அழுவி? ம் இந்த பிள்ளைகளுக்காக, இல்லாட்டி நானும் உங்க கூடயே வந்துருவி உண்மையா?
ஆமா.
ம் இந்த பிள்ளைய அனாதையாக போயிருமே, அதுகளுக்காக நான் வாழணும் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இல்லாட்டி நானும் உங்கள் கூடயே வந்துருவேன்.
ம்.
ம் என் புருஷன் தங்கமாக வச்சிருந்த புருஷனை இன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு அப்படியே புழுவா துடிக்கிறீன்டா.
ஆமா.
ம் கேளு, இப்போ இந்த புருஷன்ட்ட இந்த ஆத்தாட்ட என்ன கேட்டு வந்தியே கேளுத்தா.
என்ன எங்க வீட்டுல என்ன இருக்குதுன்னு தெரியலையே.
அவரே பார்த்து வச்ச வேலைன்னு சொல்லிட்டில்ல.
அது என்ன பண்ணி வச்சிருக்காங்க?
ம் அவரே தான் செஞ்சு வச்சதே தான். நான் அந்த வீட்டில் நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, நம்ம குடி இருக்கக்கூடாதுன்னு தான் பண்ணி வச்சாங்க.
அதுக்கு என்ன பண்றது?
ம் நான் இருக்கில்ல, நான் சரி பண்ணி தரேன்.
சரி பண்ணி கொடுங்க.
ம் நம்ம இன்னி நானாச்சும் இந்த கை கால் சொரிசோடு இருக்கேன்னு கேட்டியா?
கேக்குதுனே.
எனக்கும் முடக்கம் வருதுன்னு கேட்டியா?
கேக் மறுக்குதே.
ம் என்னாலே முடியலை, ஒரு நேரம் கூட இருந்துச்சு தலை தூக்கி உட்கார முடியலன்னு சொன்னியா?
ஆமா.
ம் தலை நிமித்து உட்கார முடியலை, படுத்துக்கிட்டே இருக்கணும் போலதே இருக்குது.
ஆ, ஆமா.
கஞ்சி ஆக்கி குடிக்கவும் மனசு இல்லை, எங்கேயும் போகவும் மனசு இல்லை, இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கின்ட்டேன்.
ஆமா. அப்படிதான் இருக்கு.
ம் நான் இருட்டுக்குள்ள உட்காந்துருக்கிறேன், எனக்கு என்ன பண்ணுறேன்னு தெரியல. ஓ கிறுக்கு பிடிச்சி ஓடாத ஒன்றுதே தானின்னு சொல்லிட்டேன்.
ஆமா. ஆமா.
ம் மனசு அப்படியே கத்தி கத்தி அழணும் போல இருக்கு. என் புருஷனை கட்டி பிடிச்சி கத்தி கத்தி அழணும்னு சொல்றியா?
ஆமா.
ம் கடைசி என் புருஷனை ஒரு தடவை பார்த்துக்கிறேன், கடைசி ஒரு தடவை பார்த்து கத்துனியா?
ஆமா.
ம் ஒரு தடவை காட்டுங்களே, கண்ணை காட்டுங்களே, நான் நீ எப்போ பார்ப்பேன் என் புருஷனை, நான் எப்போ பார்ப்பேன், கடைசி ஒரு தடவை காட்டுங்களே, அந்த முகத்தை நான் பார்த்துக்கிறேன், என் ராசா முகத்தை பார்த்துக்கிறேன்னு கத்துனியாத்தா?
ஆமா.
நான் இருக்கேன், உன் தலைமாடு காமாடு காக்க வரேன், நம்ம குடும்பம் இருக்கக்கூடாது நினைச்சவங்களை நான் பார்க்குறேன், போட்டு காட்டுறேன் அந்த குடும்பத்தை.
போட்டு காட்டு, எனக்கு அது தெரியல.
ம் ம் நான் போட்டு காட்டுறேன்.
போட்டு காட்டு. போட்டு காட்டு.
நம்மளை அந்த குடிக்கு போயிட்டு நிம்மதியாகவே இருக்க விடல தாவங்க.
ஆமா, காட்டு காட்டு.
ம் எல்லாம் என் ம என் பொண்டாட்டி இன்னைக்கு நிம்மதி இல்லாமல் போனா நட பொணமா இருக்கா.
ஆமா.
சரியா?
ஆமா.
இன்னைக்கு ஒரு பொணந்தே என் பொண்டாட்டி.
ஆமா.
ம் இன்னைக்கு சதை ரத்தமும் சும்மா ஓடிக்கிட்டு இருக்குதா.
ஆமா.
படுத்தா நான் அடுத்த நிமிஷமே உன்ட்ட வந்து சேர்ந்துருவீன்னு சொன்னியா?
ஆமா.
ம் என் பிள்ளைகளுக்காக நான் இருக்கேன், இல்லாட்டி மறு நிமிஷமே உன் கூடயே வந்து அதே பக்கத்தில் படுத்திருப்பி.
ஆமா. ஆமா.
ம் என்னை கூட்டிகிட்டு போகலையா, என்னை கூட்டிகிட்டு போகலையான்னு கத்துனேன்.
ஆமா.
என்னை கூட்டிகிட்டு போயிரு, என்னை விட்டுட்டு போகாத, என்னால் முடியாது, நான் தாங்க மாட்டேன், என் மனசு உடஞ்சு போயிடும், நான் உன்னை விட்டுட்டு பி பிரியவே மாட்டேனே, எங்கே போனாலும் ஒரு நிமிஷம் கூட உன்னை விட்டு நான் பிரிஞ்சு இருந்ததில்லையே கத்துனியா?
ஆமா.
ம் துடிச்சுக்கிட்டு ஓடியாருவேன். எங்கே வேணாலும் இருன்னு சொன்னால் அத்தாடி என் புருஷன் என்ன ஒன்று வந்துடு, நான் போயிட்டு வந்து நான் வருவேன், வந்துரு வந்துட்டு ஓடியாந்துருவேன். எங்கே போனாலும் தங்காது உங்கள் ஆள்.
ஆமா.
ம் இந்த புருஷனை விட்டுட்டு ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன்.
ஆமா.
அழுகாத்தா, நான் இருக்கேன், நீ கண் கலங்காத, நான் இருக்கி, வாசலதே இருக்கி. என் முன்னாடி அழுகிறத பார்த்துட்டு அழுகாதாத்தான்னு நான் தான் கண்ணீரை தொடச்சிக்கிட்டே தான் உட்காந்துருக்கேன். நீ அழுகாத. நான் விரும்பி ஒன்று சாப்பிடுவில்ல?
என்ன சாப்பிடுவீங்க?
ம் நான் விரும்பி உனக்கு கேட்பில்ல உன்ட்ட ஓயாம, அது எனக்கு பிடிக்கும்னு வாங்கி சாப்பிடுவில்ல?
என்ன என்ன அது எனக்கு தெரியலையே.
ம்
என்ன எல்லாமே பிடிக்கும்னே சொல்லுவீங்க.
நான் உன்ட்ட ஒன்று ரொம்ப விரும்பி கேட்பி, ஞாபகப்படுத்தி பாரு.
கழனி தான் கேட்பீங்க.
ரொம்ப பிடிக்கும் ரொம்ப பிடிக்கும் சாப்பிடு சாப்பிடுவில்ல?
கழனி கழனி தட்டைப்பயிறு கழனி வச்சாதே பிடிக்கும் பிடிக்கும்னு சாப்பிடுவீங்க.
ம்
கறி மீன் மாதிரி.
அதை வச்சு அது எனக்கு கறிக்கு சமம்னு சொல்லுவில்ல?
ம். ஆமா.
நீ கறி வைக்கிறதோட இந்த குழம்பு வைடி நான் சாப்பிடுவேன்னு சொல்லுவில்ல?
ஆமா.
நாலு தட்டு சோறு கூட சாப்பிடுவேன்னு சொல்லுவில்ல?
ஆமா, அதெல்லாம் உள்ளது.
ம் அந்த சோறை
ஆமா. ஆ.
இலை போட்டு
ஆ.
சோறை வடித்து எனக்கு அந்த குழம்பு ஊற்றி நீங்கள் வரணும் வீட்டுக்குள்ள, நம்ம குடும்பத்தை யார் வீணடிச்சாங்களோ நீங்கள் போய் அடிக்கணும் அப்படின்னு அந்த சோறை எனக்கு போட்டு வை.
ஆ. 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 ஆ.
சரியாத்தா?
ஆ. போட்டு யாருக்கு கொடுக்க?
நீ சாப்பிடுத்தா, நான் வந்து சாப்பிடுவேன்.
வீட்டில் தான் சாப்பிடு. நான் சாப்பிடவா? ஆ.
சரியா?
சரி.
எனக்கு போட்டு வச்சு என்னை சாப்பிட சொல்லு,
சரி.
நான் வருவேன்.
ஆ.
அப்போ தெரிஞ்சுக்க, உன் தலைமாடு காமாடு காற்று உன்ட்ட வந்து நின்று பேசுவி.
சரி.
அன்னைக்கு நம்ம புருஷன் வந்துட்டேன்னு நினச்சிக்க வந்து அப்படி தின்னுற, நான் வர்றேன்.
சரி, என் வீட்டை பார்க்கணும்.
அக்கா அவங்க வீட்டில் பேசினாரா? நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க.
ம்.
ம் பேசிட்டாரா?